கி. ராஜநாராயணன், அசோகமித்ரன், சுஜாதா போன்ற எழுத்தாளுமைகள் எழுதிய 1000த்திற்கும் மேலான சிறுகதைகளை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க.
ஸோ இப்போ நீங்கள் சொன்ன அந்த 5 வகையான அசெட்ஸ் இருக்குல்ல மேம், ஸோ அதை எந்தெந்த விகிதத்தில் நம்ம வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
அது அஞ்சுலையுமே ப்ளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு.
கோல்ட்லையும் நிலத்துலையுமே போட்டுட்டு இருக்கிறது நல்லதா?
நான் கிரிப்டோ ஓப்பன் பண்ணிட்டேன், வேற எங்க போடலான்னு கேட்டான். ஷாக்கு.
இந்த அசெட் அலோகேஷனை வந்து எந்த வயசுல உருவாக்கணும் அப்படிங்கிற ஏதாவது தியரி இருக்கா மேம்? Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சே கார்த்திகேயன். அசெட் அலோகேஷன்னா என்னங்க அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஸோ இந்த செக்மெண்ட்ல நம்ம அசெட் அலோகேஷன்னா என்ன, அந்த அசெட் அலோகேஷன்ல என்னென்ன வகையான சொத்துக்கள் நம்ம வச்சுக்கணும், எந்த விகிதத்தில் வச்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க சுந்தரி ஜெகதீசன், வெல்த் அட்வைசர். வணக்கம் மேம்.
வணக்கம் மிஸ்டர் கார்த்திக்.
மேம், இப்போ அசெட் அலோகேஷன் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். பட் நிறைய பேருக்கு அந்த லாங்குவேஜ் வந்து ஒரு டெக்னிக்கல் வேர்டு அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அசெட் அலோகேஷன்னா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மேம்.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏன் இந்த மாதிரி கன்ஃபியூஷன் மக்களுக்கு வருதுன்னா, இது வரைக்கும் சொத்து அப்படின்னாலே மண்ணில் போடு பொண்ணில் போடு, மண்ணில் போட்டு பையனுக்கு கொடுப்பாங்க, பொண்ணில் போட்டு பொண்ணு கொடுத்துருவாங்க, முடிஞ்சு போச்சு. ஸோ அதை பெரிய அலோகேஷன்லாம் தேவைப்படல. இன்னைக்கு அப்படி இல்லை, நிறைய விதமான சொத்துக்கள் வந்திருக்கு. இந்த மாதிரி இதை வந்து ரியல் அசெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம தொட்டு பார்க்க முடியும், ஒரு லேண்டையோ ஒரு கோல்டையோ நம்ம வீட்டையோ தொட்டு பார்க்க முடியும். அதனால அதை ரியல் அசெட்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ வந்திருக்கிற ஃபினான்ஷியல் அசெட்ஸ் எல்லாம் டேபிள் அசெட்ஸ்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம டேபிளில் உட்காந்து அதை வாங்கலாம் விற்கலாம். ஒரு எஃப்டி போடுறதோ, ஒரு பாண்ட் வாங்குறதோ, இல்லை மியூச்சுவல் ஃபண்டு, ஷேர் மார்க்கெட் எல்லாமே நம்ம டேபிளில் உட்காந்து இன்னைக்கு பண்ண முடியுது. ஸோ இதை வந்து டேபிள் அசெட்ஸ்னு சொல்லுவாங்க. இத்தனை வகையான அசெட்ஸ் வந்த பிறகு இந்த அசெட் அலோகேஷனுங்கிறது வார்த்தை அடிக்கடி வர வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் முதல்ல சொன்ன மாதிரி ரெண்டு தான். இப்போ வந்து 5 விதமாக நம்ம இதை பிரிக்கலாம். முதல்ல கேஷ், அது உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பேங்க், எஃப்டி, பாண்ட்ஸ், அந்த மாதிரி ரெகுலராக இன்ட்ரெஸ்ட் வரக்கூடிய திங்ஸ், அது வந்து டெட்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்தாப்புல கோல்டு, அதுவும் வழக்கமான முதலீட்டு முறை தான். அப்புறம் ரியல் எஸ்டேட்டு, அது ஒன்று நம்ம வீடு, மனை, கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ், அந்த மாதிரி எக்கச்சக்கம் இருக்குது. அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா ஈக்விட்டின்னு சொல்லுவாங்க, ஷேர் மார்க்கெட்டு, மியூச்சுவல் ஃபண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இப்படி 5 விதமான ஒரு சொத்து வகைகள் இப்போ இருக்குது. நம்ம இப்போ அதனால் நம்மளுக்கு வந்து நம்மளுடைய தேவைக்கும் நம்மளுடைய வசதிக்கும் தகுந்த மாதிரி இது 5லையுமே பிரித்து போடுறது தான் ஒரு புத்திசாலித்தனம் அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வந்திருக்கோம். இப்போ வந்து எப்பவுமே இங்கிலீஷில் கூட சொல்லுவாங்க, don't keep all the eggs in the same basket அப்படிம்பாங்க. நம்மளோட 5 முட்டை இருக்குது நம்ம கிட்டக்க அப்படின்னா அந்த 5 முட்டையும் ஒரே பேஸ்கெட்டில் வச்சு அது கெட்டு உடஞ்சி போச்சுன்னா எல்லாம் போச்சு. அதுக்கு பதிலாக நம்ம 5ஐயும் நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து போட்டிருந்தா பத்திரமா இருக்கும். நம்மளோட விஷயத்துல வளரக்கூட செய்யும். ஒரு டைம்ல ஒரு அசெட் கிளாஸ் வளரும், இன்னொரு டைம்ல இன்னொரு அசெட் கிளாஸ் வளரும். இப்போ அப்படி மாற்றி மாற்றி வளரும் போது நம்மளுக்கு அந்த அசெட் அலோகேஷனால நம்ம போர்ட்ஃபோலியோ ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து அசெட் அலோகேஷன் பற்றி இப்போ அடிக்கடி பேசுகிறோம், செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்கிறோம்.
ஸோ அசெட் அலோகேஷனுங்கிறது ஒரே இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒன்றா வச்சுக்காம ஸோ நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ல பிரித்து பிரித்து வச்சுக்கிறது அப்படிங்கிறது தான்.
ஆமாம், நம்ம வந்து
ஸோ இப்போ நீங்கள் சொன்ன அந்த 5 வகையான அசெட்ஸ் இருக்குல்ல மேம், ஸோ அதை எந்தெந்த விகிதத்தில் நம்ம வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
அது அஞ்சுலையுமே ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. ஒரு கேஷ்னு எடுத்துக்கலாம். கேஷில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ரிட்டர்னும் கிடையாது, ரிஸ்க்கும் கிடையாது. நீங்கள் வச்ச காசு வச்ச மாதிரியே இருக்கும். இதில் என்ன பிரயோஜனம், இதில் நான் எதுக்கு போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்ததுன்னா நம்மளுக்கு கேஷ் தான் உதவும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்ணுறவங்க கேஷ் is king அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு கேஷ் வந்து முக்கியமான விஷயம். நம்ம மாதிரி ரெகுலராக நார்மல் இன்வெஸ்டர்ஸ்க்கு அது அவ்வளோ இல்லை. ஒரு 6 மாதம் எமர்ஜென்சி ஃபண்டாக வச்சுக்கிறது என்றைக்குமே யூஸாக இருக்கும். இதில் வந்து நம்மளுக்கு பெரிய வருமானம் ஒன்றும் வராதுங்கிறதால ஒரு 5% அளவுக்கு நம்மளுடைய மொத்த மதிப்பில் ஒரு 5% அளவுக்கோ இல்லை ஒரு 6 மாதம் இன்கம் அளவுக்கோ நம்ம கேஷில் வச்சுக்கலாம். அடுத்தாப்புல வருது கோல்டு. உங்களுக்கே தெரியும், இப்போ ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் எல்லாம் ஒரு 5 to 10% கோல்டில் வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. காரணம் வந்து கோல்டு வந்து இன்ஃப்ளேஷனுக்கு ஆப்போசிட்டாக ஒர்க் ஆகும். இப்போ ஒரு பெரிய வார் வந்துச்சோ இல்லைன்னா ஒரு பெரிய பேண்டமிக் வந்ததோ அப்போல்லாம் வந்து ரூபா மதிப்பெல்லாம் குறையும், தங்கம் வந்து மதிப்பு குறையாம அதிகமாகும். அதனால அது ஒரு கண்டிப்பாக நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஒரு 10% இருக்கணும். ஸோ அது ஒரு 5, இது ஒரு 10 நம்ம வச்சுட்டோம். அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா பாண்ட்ஸ், எஃப்டிஸ் இதுலலாம் நம்மளுக்கு ரெகுலராக இன்கம் வரும். எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 to 9% நம்மளுக்கு இன்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இன்கம் வந்து சில பேருக்கு ரொம்ப அவசியம். ஏன்னா எல்லாருக்கும் ஒன்று போல சம்பளம் வந்துடாது. சில பேர் ரிட்டையர் ஆயிருப்பாங்க, அவங்களுக்கு வருமானம் தேவை. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த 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 எஃப்டிஸ்லயோ பாண்ட்ஸ்லேருந்தோ வரக்கூடிய வருமானம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது நம்மளுக்கும் அது தேவைப்படும் பிற்காலத்தில் அப்படிங்கிறதால நம்ம ஒரு 30% இல்லை 20% நம்ம எஃப்டிஸ் அல்ல பாண்ட்ஸில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரியல் எஸ்டேட்டு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ வீடு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இன்னைக்கு நீங்கள் யங்காக இருக்கும்போது ஓகே, நீங்கள் ஒரு வாடகை வீட்டில் கூட இருந்துக்கலாம், இல்லை நீங்கள் போகிற இடத்துல கம்பெனி குவார்ட்டர்ஸில் கூட இருந்துக்கலாம். ஆனால் அதுவே நம்ம வயசாக விட்டு ஒரு இடத்துல போய் ரிட்டையர் ஆகி இருக்கணும் அப்படின்னா வருஷா வருஷம் ஏறக்கூடிய வாடகையை நம்மளால சமாளிக்க முடியாது.
அதே மாதிரி வருஷம் வருஷம் வீடை மாற்றிட்டும் இருக்க முடியாது.
கரெக்டாக சொன்னீங்க. அதனால அது ரொம்ப நம்மளுக்கு அட்லீஸ்ட் ஒரு பிற்காலத்துலயாவது நம்மளுக்கு ஒரு வீடு தேவைப்படும். நீங்க சொல்ற மாதிரி ஒரு வீடு கண்டிப்பா வேணும்னு நினைப்போம். சில பேர் வந்து பாசிவ் இன்கம், ரெண்டல் இன்கம் வரணும்னா 2 வீடு வேணும்னு கூட நினைப்பாங்க. ஸோ நம்மளுடைய மொத்த போர்ட்ஃபோலியோவில் ஒரு 35% அளவு நம்ம ரியல் எஸ்டேட்டுக்கு வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வர்றது equity, mutual fund, share market, அந்த மாதிரி விஷயங்கள். அதெல்லாம் எப்படின்னா நல்ல க்ரோத் இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட 13 to 15% அளவுக்கு கூட நம்மளுக்கு ஆவரேஜ் க்ரோத் சொல்கிறேன். இந்த வருஷம் ஒன்றுமே இல்லாமல் போகலாம், அடுத்த வருஷம் 40% வரலாம். ஸோ இது ஆவரேஜ் அவுட் ஆகும்போது 13 to 15% நம்மளுக்கு இந்த இதில் கிடைக்கிறதுக்கு, ஈக்விட்டியில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த அசெட் கிளாஸில் நம்ம ஒரு 35% வச்சுக்கலாம். இது நம்ம இப்படியே வச்சுக்க முடியாது. இப்போ நம்ம ஆரம்பிக்கும் போது இப்படி ஆரம்பிச்சுட்டு இது வந்து ஒரு ஜென்ரலைஸ்டு தான். இதுல வந்து உங்களுக்கு வேற மாதிரி தேவைப்படலாம், எனக்கு வேற மாதிரி தேவைப்படலாம். உங்களுக்கு ரியல் எஸ்டேட் பிடிக்கவே பிடிக்காம இருக்கலாம், நீங்க அதை தூக்கி வேற எதுலையாவது போடலாம். அதெல்லாம் அப் டு அஸ், நம்மளுடைய மனசை பொறுத்த விஷயங்கள் தான். நான் சொல்றது ஜென்ரலா இந்த மாதிரி நம்ம பண்ணிக்க முடியும்.
அதாவது அந்த 100% ஒவ்வொருத்தங்களும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு.
அந்த மாதிரி வச்சு இது வந்து நான் சொல்றது ஒரு ஆவரேஜா இந்த மாதிரி பண்ணலாம். இதுல சில சேஞ்சஸ் வேணும்னா நம்ம எஃபெக்ட் பண்ணிக்கலாம். இதுலயும் முக்கியமா என்ன பண்ணுவாங்கன்னா, யங்கா இருக்கும்போது ரிஸ்கி அசெட்ஸ்ல நம்ம வச்சுக்கலாம். இப்போ ஈக்விட்டி மார்க்கெட் ரொம்ப ரிஸ்கி, வொலட்டைல், திடீர்னு மேலே போகும் கீழே வரும், அதெல்லாம் தாங்கக்கூடிய சக்தி வேணும். அதனால யங்கா இருக்கும்போது அது முடியும். ஸோ அந்த மாதிரி யங்கா இருக்கிறவங்க அதில் அதிகமாக வச்சுக்கலாம். போக போக அதை அப்படியே ரீபேலன்ஸ் பண்ணி பண்ணி ரிஸ்கை குறைச்சி ஸ்டெடியாக வருமானம் வர மாதிரி நம்ம அதை பிளான் பண்ணணும். இது இவ்வளோதாங்க அசெட் அலோகேஷன், போர்ட்ஃபோலியோ கிரியேஷன் எல்லாமே இவ்வளோதான்.
Super ma'am.
So நம்ம கொஞ்சம் அதில் அவங்கவுங்களுக்கு தேவைப்படுற மாதிரி நம்ம அதை கொஞ்சம் இது ஸ்க்ரூ பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
Okay ma'am. இப்போ முன்ன நீங்க சொன்ன மாதிரி நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிலத்துலையும் ரியல் எஸ்டேட்லையும் தான் அதிகமாக பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்னும் கூட அந்த மைண்ட் செட் நம்ம கூட அப்படியே தொத்திக்கிட்டே வருது. நம்ம ஏதாவது இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ண போனால் கூட அதெல்லாம் வேண்டாம், நம்ம கோல்டில் போடு நிலத்துல போடுன்னு சொல்றது தான் இருக்கு. ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க? இப்போ இனிஷியேட்டிவ் எடுக்கிறது திருப்பியும் அதே மாதிரி பண்றது நல்லதா? கோல்ட்லையும் நிலத்துலையுமே போட்டுட்டு இருக்கிறது நல்லதா?
ஆக்சுவலி இது வந்து ஒரு பழமையான கான்செப்ட் தான். அதுலேருந்து சீக்கிரமாக வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். நீங்கள் பேரண்ட்ஸு பெரியவங்கள சொல்கிறீங்க, யங் பீப்புளுக்கே இன்னும் நிறைய பேருக்கு அதை விட்டு வெளியே வர்றதுக்கு பயமாக இருக்குது அவங்களுக்கு. அதுவும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க பேரண்ட்ஸ் அப்படின்னா, நீங்கள் வேலைக்கு போன மறுநாளே ஒரு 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 ஹவுசிங் லோனை வாங்கி கொடுத்துட்றாங்க.
Correct ma'am.
So நீங்கள் ஒரு 20 வருஷத்துக்கு அந்த லோன் கட்ட தான் உங்களுக்கு பைசா சரியாக இருக்குமே ஒழிய ஒரு சின்ன வெக்கேஷன் போகிறதுக்கு கூட பணம் இருக்காது. அது வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், அது அவங்கள நம்ம குத்தம் சொல்லிட முடியாது. அவங்க காலத்துல அப்படிதான் இருந்தது. பணம் வந்துச்சுன்னா அதை பத்திரமா வைக்கணும், காணாம போயிடுச்சுன்னா திருப்பி சம்பாதிக்க முடியாதுங்கிற நிலைமை ஒரு காலத்துல இருந்ததால அவங்க அப்படியெல்லாம் பயப்பட்டு இந்த மாதிரி ஒரு மொத்தமா எப்படியாவது பிடிச்சி போட்டுறணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இப்போ உள்ளவங்க யாரும் அதெல்லாம் விரும்புறது இல்ல. முக்கியமா இந்த காலத்து பசங்க அந்த எக்ஸ்ட்ரீம், அதர் எக்ஸ்ட்ரீம் செலவு பண்ணிடலாம்.
கிரிப்டோ கரன்சில போட்டுடலாம்.
கரெக்ட், இதுக்கு ரொம்ப கரெக்ட். அது ஒரு தடவை சொல்லியிருக்கேன் நான்.
ஆமா,
ஒரு பையன் ஃபர்ஸ்ட் வந்து கேட்கும் போதே, நான் வேலைக்கு சேர்ந்துட்டேன் ஆண்டி, நான் கிரிப்டோ ஓப்பன் பண்ணிட்டேன், வேற எங்க போடலான்னு கேட்டான். ஷாக்கு, எடுத்த உடனே கிரிப்டோக்கு போவியாப்பா?
அசட் அலோகேஷன்ல கிரிப்டோவே இல்லையா?
கரெக்ட். அந்த மாதிரி இவங்க வந்து நம்ம பசங்க இப்போ நேர் ஆப்போசிட்டா போறாங்க. நான் இப்போ என்ஜாய் பண்ணிக்கிறேன், இப்போ நான் செலவு பண்ணிக்கிறேன், நான் இப்போ டூர் போய்க்கிறேன், டிராவல் பண்றேன், எனக்கு எக்ஸ்பீரியன்சஸை கேதர் பண்றேன், அந்த மாதிரி பேசுறாங்க. ஸோ ரெண்டும் ரெண்டு எக்ஸ்ட்ரீம். ஸோ நம்ம இப்போ இந்த நிறைய யூடியூப்லையோ பேசுறதோ இல்லை நீங்கள் Nanayam Vikatan ல எழுதுறதோ எல்லாமே இவங்களுக்கு ஒரு அவேர்னஸ், ரெண்டு தரப்புக்குமே அவேர்னஸ் கிரியேட் பண்ணி ஒரு மிடில் பாத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோல்.
மேம், இந்த அசட் அலோகேஷனை வந்து எந்த வயசுல உருவாக்கணும் அப்படிங்கிற ஏதாவது தியரி இருக்கா மேம்?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேஷன், அசெட் அலோகேஷன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உருவாக்குறதே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக நம்மக்கிட்ட அமைஞ்சிருது. இப்போ உங்ககிட்ட கண்டிப்பாக பர்ஸில் கொஞ்சம் பணம் இருக்குது, வீட்டில் கொஞ்சம் பணம் இருக்குது, பேங்க்கில் எஸ்பியில் கொஞ்சம் பணம், எஃப்டியில் கொஞ்சம் பணம், அதுக்கப்புறம் ஒரு 2 மியூச்சுவல் ஃபண்ட் வச்சுருப்பீங்க, வீட்டில் ஒய்ஃபுக்கு நகை வாங்கி கொடுத்துருப்பீங்க, இல்லை அவங்க போட்டுட்டு வந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஆல்ரெடி உங்ககிட்ட ஒரு போர்ட்ஃபோலியோ இருக்குது, நீங்கள் போய் கிரியேட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நம்ம அதை ரெக்கக்னைஸ் பண்ணலை, நம்மக்கிட்ட என்ன இருக்குங்கிறதே நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணாமல் இருக்கோம். நம்மக்கிட்ட எல்லாம் இருக்குது, எல்லா அசெட் கிளாஸஸுமே நம்ம வச்சுருக்கோம். ஸோ அதனால் அது எப்போ உருவாக்கணும்னு அவசியம் இல்லை, நம்மக்கிட்ட ஏற்கனவே இருக்குது. இதை செதுக்கி நம்மளுக்கு ஃப்யூச்சரில் யூஸ் ஆகிற மாதிரி கொண்டு வரது தான் இப்போ நம்ம பண்ண போகிற காரியம். எங்கேஜில் வந்து நம்ம ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணி அந்த அசெட் அலோகேஷன்லாம் எடுத்துக்கிறது தான் சரியாக இருக்க முடியும். ஏன்னா அப்போ தான் நம்மக்கிட்ட நிறைய வருமானமும் வரும், இதெல்லாம் செய்யறதுக்கு உடம்புல தெம்பும் இருக்கும். வயசாக விட்டு நம்மளுக்கு வருமானம் நின்றுடும். நம்மக்கிட்ட ஒரு போர்ட்ஃபோலியோவை கரெக்டாக உருவாக்கி வச்சுருந்தோம்னா அதுலேருந்து வரக்கூடிய வருமானம் நம்மளை கடைசி வரைக்கும் காப்பாற்றும். அதனால எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக நம்ம அதை ரெக்கக்னைஸ் பண்ணி நம்மளோட போர்ட்ஃபோலியோவை செதுக்கி கரெக்டாக கொண்டு வரமோ அவ்வளோக்கு அளவு நம்மளுக்கு நல்லதாக இருக்கும்.
அதாவது நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிச்சதுலேருந்தே இந்த முதலீட்டு விஷயங்களை பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி. ஸோ முதலீடு ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த அசட் அலோகேஷன், போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம அப்போவே செக்ரிகேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது.
திங்க் பண்ணிக்கலாம். Yes, you are right.
Super ma'am.
Yes,
Ma'am, இப்போ போர்ட்ஃபோலியோ நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம், அசட் அலோகேஷன் கரெக்டாக பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கான ரிவ்யூ மெத்தட் என்ன மேம்? இப்போ இது எவ்வளோ நாளுக்கு ஒரு டைம் ரிவ்யூ பண்ணணும், இல்லை ஏதாவது மாற்றங்கள் கொண்டு வரணும்னா எப்போ பண்ணுறது, அதை பற்றி ஏதாவது?
இது வந்து பொதுவாக நம்ம அசெட் அலோகேஷன் போர்ட்ஃபோலியோ கிரியேஷனில் முக்கியமான பங்கு வகிக்கிறது ஃபினான்ஷியல் கோல்ஸ். நீங்கள் ஒரு கோலை சுற்றி தான் உங்களுடைய அந்த அசட்டை நீங்கள் கிரியேட் பண்ணியிருப்பீங்க. இப்போ அடுத்தாப்புல ஒரு கார் வாங்கணும் அப்படின்னா ஒரு 3 இயர்ஸ் ஒரு கார் வாங்கணும்னு நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா அதுக்காக ஒரு சேவிங்ஸ் எடுத்து வச்சுருப்பீங்க. அந்த கோல் முடிஞ்ச உடனே நீங்கள் அடுத்த கோலுக்கு பிளான் பண்ணுவீங்க. ஸோ உங்களுடைய ஒரு ஒரு கோலுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய அசெட்டு கிரியேஷன் இருக்கும். நீங்கள் கார் வாங்குறதுக்கு போடுற அமௌண்ட்டை நீங்கள் எஃப்டிலேயோ லிக்விட் ஃபண்ட்லேயோ எஸ்பிலேயோ சேர்த்து வைப்பீங்க. அதே இது உங்கள் பையனோட படிப்புக்கு உங்கள் பொண்ணோட படிப்புக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து லாங் டேர்ம், கொஞ்சம் லாங் டேர்ம் 7 இயர்ஸ் அதை வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு வைக்கலாம், இல்லை ஷேர் மார்க்கெட்டில் போடலாம். அது மாதிரி நம்மளோட கோல்ஸ் தான் நம்ம எதில் எப்போ எவ்வளோ போடுறோம், எப்போ ரீபேலன்ஸ் பண்ணணும், அதெல்லாம் நம்மளை தீர்மானிக்குது.
ஓகே
ஸோ நம்ம கோல்ஸை நம்ம ரியலைஸ் பண்ணிட்டோம், நம்மளோட ஏஜ் வைஸ் நம்மளுக்கு இந்த டைமில் ஒரு வீடு கட்ட போகிறோம், இல்லை அட்டாப்பில் ஒரு 50 இயர்ஸ் வரும்போது ரிட்டையர்மெண்ட்டுக்கு நம்ம சேர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எங்கே போடணும் அப்படிங்கிற தெளிவும் உங்களுக்கு வந்துடும்.
மேம், இப்போ ஒரு வீட்டில் இப்போலாம் பார்த்தீங்கன்னா அப்பா சம்பாதிக்கிறாரு, அம்மா சம்பாதிக்கிறாங்க, பிள்ளைகள் சம்பாதிக்கிறாங்க. இப்போ 2-3 வருமானங்கள் ஒரே குடும்பத்தில் இருக்குது. ஸோ இப்போ அப்பா ஒரு போர்ட்ஃபோலியோ வச்சிருக்காரு, அசட் அலோகேட் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னா இப்போ நானும் அதே ஃபாலோ பண்ணலாமா, இல்லை என்னோடது வேற மாதிரி இருக்கணுமா?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் போர்ட்ஃபோலியோவும் அவங்கவுங்க கைரேகை மாதிரி.
கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ், உங்களுடைய வருமானம், உங்களுடைய சூழ்நிலைகள், உங்களுடைய தேவைகள், ஆசைகள் எல்லாமே உங்கள் அப்பாவோடத்துலேருந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒன்று மனசு நிலைமை ஒன்று, இன்னொன்று வயசு தகுந்த மாதிரி ஒரு சேஞ்ச். உங்களுக்கு ஒரு 30 வயசுல வர விஷயங்கள் அவங்களுக்கு 60 வயசுல கம்ப்ளீட்டாக வேறையாக இருக்கும். அதை பொறுத்து ஒருத்தரோட போர்ட்ஃபோலியோவுக்கு இன்னொரு போர்ட்ஃபோலியோ, எஸ்பெஷலி ரெண்டு ஈக்குவல் ஏஜ் இல்லாதவங்களுக்கு நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வருமானம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு போர்ட்ஃபோலியோவில் இதெல்லாம் இம்பார்ட்டண்ட், ஒரு இன்கம் முக்கியமான விஷயம். உங்களுடைய வருமானம் வந்து நிறைய சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு புதுசாக ஒரு ஸ்கில்லை வளர்த்துக்கிறீங்க, இல்லை புதுசாக வேறு ஜாப் போகிறீங்க, அந்த மாதிரி எதானா இருந்துச்சு நிறைய பைசா வருதுன்னா இன்கம் ஜாஸ்தி ஆகும். நீங்கள் வந்து அதிகமான அளவுக்கு நீங்கள் ரிஸ்க் எடுக்க முடியும், இல்லை எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ண முடியும். அதுவே உங்கள் அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர் ஆயிருப்பார், பென்ஷனோ ஏதோ ஒரு பேசிவ் இன்கம் ஏதாவது வரலாம். அது அப்படியெல்லாம் டிராஸ்டிக்காக சேஞ்ச் ஆக முடியாது. ஓரளவு சம்டைம்ஸ் குறைய கூட சான்ஸ் இருக்குது, சடனாக வளராது. அதே மாதிரி தான் கடன். கடன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஈஸியாக கடன் உங்களுக்கு கிடச்சிரும், கம்பெனியில் கிடைக்கும், பேங்க்கில் கிடைக்கும். நீங்கள் அதை வந்து ஈஸியாக ரிட்டர்னும் பண்ணிடுவீங்க. உங்களுக்கு மாதம் மாதம் வருமானம் வருது, நீங்கள் ஈஸியாக க்ளோஸ் பண்ணிடுவீங்க. ஆனால் உங்கள் பெரியவருக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஈஸியாக கடன் கிடைக்காது. அவங்க வந்து ஒரு சொத்தை எதையாவது அடமானம் வைக்கணும், இல்லைன்னா அதுக்கு கூட சம்டைம்ஸ் பேங்க்ல ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ கம்ப்ளீட்டாக ஒரு சொத்தை விற்று தான் அவசர செலவுக்கு எடுக்க வேண்டியிருக்கும், கடன் கிடைக்காது. அப்புறம் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் அதோட தாக்கம் இருக்கும். ஒரு இன்சூரன்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் யங் பீப்புளுக்கு இன்சூரன்ஸ் தேவை, உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் பார்த்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது, ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் வாங்குவீங்க. ஆனால் அதுவே வந்து பெரியவருக்கு இன்சூரன்ஸ் தேவையில்லை, அவரோட கோல்ஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஸோ அவர் வந்து ஜாலியாக இருக்கிறத நல்லபடியாக வச்சுட்டு ஓட்டுனா போதும், அவருக்கு இன்சூரன்ஸ் தேவையில்லை. ஆனால் ஹெல்த் இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக தேவைப்படாது, உங்கள் கம்பெனியில் கொடுப்பாங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ப்ரீமியம்லேயே ஒரு நல்ல ஹெல்த் இன்சூரன்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வயசானவங்களுக்கு அதோட நீடும் அதிகம், அதுக்கு அவங்க பண்ணக்கூடிய செலவும் ரொம்ப அதிகம். ஸோ அதனால் அந்த அந்த ஒரு தாக்கமும் நம்மளுடைய போர்ட்ஃபோலியோவில் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் கோல்ஸ். முதலே சொன்ன மாதிரி உங்களுக்கு வேற வேற கோல்ஸ் இருக்கும், அந்த கோல்ஸை நோக்கி நீங்கள் ஃபாஸ்ட்டாக ஓட வேண்டி இருக்கும். நீங்கள் வந்து மணி மல்டிப்ளை பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில இருப்பீங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி அசெட்ஸ் எல்லாம் நீங்கள் சேர்ப்பீங்க. அதே இது ஒரு பெரியவர் வந்து இல்லை எனக்கு கோல்ஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு, நான் இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ்ந்துட்டு ஏதோ கொஞ்சத்தை பிள்ளைங்களுக்கு வச்சுட்டு நல்லபடியாக போகணும் அப்படிங்கிறத அவங்க கோலாக இருக்கும். அவங்க வந்து அந்த மாதிரி ரிஸ்கி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. டெட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அதாவது பேங்க்ல எஃப்டி, பாண்டு அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் அவங்க போட்டால் அவங்களுக்கு போதும். இது ஒரு முக்கியமான காரணம் நம்மளோட போர்ட்ஃபோலியோ சேஞ்ச் ஆகிறதுக்கு. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஸ்க் டேக்கிங் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும். உங்கள் வயசுல நீங்கள் தடுக்கி விழுந்தா எழுந்திரிச்சு மறுபடியும் ஓடலாம். இன்னைக்கு ஒரு லாஸ் வந்ததுன்னா நீங்கள் அதை சரி பண்ணிக்கலாம். இந்த மார்க்கெட் கிராஷ் ஆயிடுச்சு, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கொஞ்சம் கையில் பணம் இருந்தால் உடனே போட்டு கொஞ்சம் மறுபடியும் அதை எக்ஸ்ட்ரா போட்டு மறுபடியும் கொஞ்சம் உங்களோட போர்ட்ஃபோலியோவை வளர்த்துவீங்க. இல்லை நீங்கள் அதுலேருந்து அடிக்கடி பணத்தை எடுக்காமல் அதுலேயே மறுபடியும் மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணி அதை கொஞ்சம் ஹெல்த்தி ஆக்கிட்டு வருவீங்க. சந்தை கீழே வரும்போது தான் நீங்கள் அதை கொஞ்சம் பைசா போட்டு இன்னும் கொஞ்சம் அதை சாதகமாக நீங்கள் மாற்ற முடியும். அதுவே பெரியவருக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அவங்களுடைய இன்கம் ஆக்மெண்ட் பண்ண தான் அவங்க அந்த ஈக்விட்டிக்கு வந்திருப்பாங்க.
ஒரு பென்ஷன் வந்திருக்கும், அது பத்தாது, ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டு நம்ம ஒரு மாசம் மாசம் கொஞ்சம் வித்ட்ரா பண்ணி இதுல சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்திருப்பாங்க. ஸோ அப்பப்போ அவங்க சந்தையிலேருந்து வெளியே தான் எடுப்பாங்களே ஒழிய திருப்பி சந்தை சரியும் போது உள்ள போடுறதுக்கெல்லாம் அவங்க கிட்ட பெருசா மணி இருக்காது, எடுக்கவே முடியாது.
ரிஸ்க் எடுக்க முடியாது ரொம்ப.
ஸோ அதனாலே அவங்க போர்ட்ஃபோலியோ வித்தியாசப்படும். இப்படி ஒரு போர்ட்ஃபோலியோ வந்து ஒரு 30 இயர்ஸ்க்கும் 60 இயர்ஸ்க்கும் உள்ளவங்களுக்கும் வித்தியாசப்படும். அது தவிர எவ்ரி கோலு அதெல்லாம் பொறுத்து நம்ம முதலே சொன்ன மாதிரி எவ்ரி 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் நம்மளுடைய ஓன் போர்ட்ஃபோலியோவே போன 5 வருஷம் முன்னாடி இருந்தது வேற, இப்போ இருந்தது வேற, ஆட்டோமேட்டிக்காக மாறிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் எவ்ரி 10 இயர்ஸ் கண்டிப்பாக மாறும். நம்மளுடைய கோலை பொறுத்து, நம்மளுடைய வருமானம், அந்த சூழ்நிலைகளை பொறுத்து நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ மாறும்.
ஓகே, இப்போ ஒரே வீட்டில் ஒரு சேம் ஏஜ் குரூப் இருக்காங்க, ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா ஒரு கலந்து பேசி ஃபினான்ஷியல் டாக்ஸ் வச்சுக்கிட்டு அந்த மாதிரியான ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேஷனை.
சண்டை தான் வரும். அவங்க மைண்ட் செட்டே வேறையா இருக்கும். இந்த காலத்துல யாருங்க ரெண்டு பேர் ஒரே குடும்பமா இருந்தா கூட ரெண்டு பேருக்கு மைண்ட் செட் ஒரே மாதிரி இருக்காது.
Correct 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 correct
நம்ம இப்ப சொன்ன மாதிரி டிராவல், ஒருத்தங்க வந்து டிராவல்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருப்பாங்க, ஒருத்தருக்கு இல்ல சேவிங்ஸ் பண்ணணும் அந்த மென்டாலிட்டியில இருப்பாங்க. அவருக்கு அந்த மென்டாலிட்டி இல்லாம இருக்கலாம்.
correct correct correct.
So அவங்களுமே ஒத்து போக மாட்டாங்க. நம்ம பேசிக்கலாம், ஆனா அது நடக்காது அவங்கவுங்களுக்கு.
So நீங்களும் ஒரு பேரண்டா இருந்து இந்த இடத்துல பேசுறீங்க, அனுபவம் பேசுதுன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா ஆச்சரியமா இருக்கு, நம்ம தான் அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் வளர்த்தோமா, ரெண்டும் இவ்வளவு டிஃபரெண்டா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு மேம், டைப்ஸும் நிறைய இருக்கு. இந்த மாதிரி போர்ட்ஃபோலியோல ஏதாவது வகைகள் இருக்கா?
ஆக்சுவலி போர்ட்ஃபோலியோல நான் சொன்ன மாதிரி இந்த 5 அசெட் கிளாஸ் தான் நம்ம வச்சிருப்போம். ஆனா அதை வந்து நம்ம கொஞ்சம் வித்தியாசமா வேறுபடுத்தி பார்க்கலாம். என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வருமானம் தரக்கூடிய சொத்துக்கள், அப்புறம் நம்மளுடைய சொத்து மதிப்பை காப்பாற்றக்கூடிய சொத்துக்கள், அப்புறமா நம்மளுடைய செலவை குறைக்கிற சொத்துக்கள், அதுக்கப்புறம் நம்மளுடைய மதிப்பை சிதைக்கிற சொத்துக்கள். அந்த மாதிரி 4 டைப்பா நம்ம கிட்ட இருக்கிற போர்ட்ஃபோலியோ நம்மளோட சொத்துக்களையே நம்ம இந்த 4 விதமான சொத்துக்களை நம்ம பார்க்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், வருமானம் தரக்கூடிய சொத்துக்கள்னா அநேகமாக எல்லா சொத்துமே வருமானம் கொடுக்கும் தான். ஒரு எஃப்டிலேருந்து நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும், பாண்ட்லேருந்து டிவிடெண்ட் வரும், அப்புறம் ஷேர் மார்க்கெட்லேருந்து டிவிடெண்ட் வரும், அப்புறம் வீடுனா ரெண்ட் வரும். இது எல்லாமே நம்மளுக்கு இன்கம் கொடுக்கக்கூடியது. இது எப்போன்னா நமக்கு வயசாயிட்டு வேற இன்கம், ரெகுலர் இன்கம் இல்லைங்கும் போது இது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ நம்மளோட போர்ட்ஃபோலியோவில் இந்த அசெட்ஸை நம்ம வயசாக ஆக அதுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிப்போம். அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செலவை குறைக்கக்கூடிய சொத்துக்கள், அதில் முக்கியமாக வர்றது இன்சூரன்ஸ். எஸ்பெஷலி ஹெல்த் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம அட்மிட் ஆகி இன்னைக்கு ஒரு 5 லட்சம் செலவு பண்ணோம்னா ஒரு 3 லட்சமாவது அவங்க ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்மளுடைய செலவை வந்து டிராஸ்டிக்காக குறைக்குது. இன்னொரு சொத்து செலவை குறைக்கிற சொத்துன்னா நான் வீட்டை தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம ரெண்ட் கொடுக்குற அவசியம் தேவைப்படுறதில்ல நம்மளுக்கு. போக போக அந்த ரெண்ட் ஏறும் போதும் நம்மளுக்கு அந்த அனாவசிய செலவு குறைஞ்சிருது. ஸோ அது ரெண்டையுமே நம்ம செலவை குறைக்கிற சொத்துக்களாக பார்க்கலாம். அடுத்தாப்புல நம்மளுடைய மதிப்பை கூட்டுற சொத்துக்கள். பொதுவாக அந்த லிமிட்டட் அவைலபிலிட்டின்னு சொல்லுவாங்க. அதிகமாக கிடைக்காம இருக்கிற சொத்துக்களுக்கு தான் மதிப்பு அதிகமாகும். ஸோ தங்கம் ஓரளவு தான் வெட்டி எடுக்க முடியும்.
கரெக்ட்.
அது மாதிரி லேண்டு, லேண்ட் வந்து ஏதோ ஒரு பெரிய அறிஞர் சொன்னார், நீங்கள் லேண்டு வாங்குங்க, இதுக்கு மேலே கடவுள் பெருசாக லேண்டெல்லாம் உருவாக்க போகிறதில்ல அப்படின்னு. ஸோ அது மாதிரி இவ்வளோதான் லேண்டு. ஸோ அதனால் அதுக்கு வந்து லிமிட்டட் அவைலபிலிட்டி இருக்கிறதால அதோட விலை ஏறிட்டே தான் போகும். ஸோ இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மதிப்பை உயர்த்துற சொத்துக்கள். பட் சப்போஸ் நீங்கள் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோ வச்சுருக்கீங்க, நீங்கள் நல்ல ஷேர் போர்ட்ஃபோலியோ நல்லதாக செலக்ட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதில் இன்ஃப்ளேஷன் பீட்டிங்காக உங்களுக்கு வருமானம் வருது அப்படின்னா அதுவும் உங்களுக்கு மதிப்பை கூட்டக்கூடிய ஒரு சொத்தாக தான் இருக்குது. மதிப்பை சிதைக்கிற சொத்துக்கள் அப்படின்னா நம்ம வந்து இந்த ஹை எண்டு காரு, ஹை எண்டில் நம்ம இது வாங்குறோம், பைக்கு இல்லைன்னா ஃபோனு அதெல்லாம் வாங்குறோம். அதெல்லாம் வாங்குறது தவறுன்னு சொல்லலை, அவங்கவுங்க சூழ்நிலைக்கு சம்டைம்ஸ் தேவைப்படும், அவங்க வாங்குவாங்க.
ஆனா 3 மாசத்துக்கு ஒன்று வாங்குறதெல்லாம் தவறு, அப்டேட் ஆகும்போதெல்லாம் வாங்குறது தவறு.
அது ரொம்ப ரொம்ப தவறு. எதுக்காக வாங்குறோங்கிறது தான் முக்கியம். இப்போ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க ஒரு நல்ல ஐடி கம்பெனியில் பெரிய கார் வாங்கினாரு. என்னங்க இவ்வளோ காசை கொண்டு போய் கொடுத்து இவ்வளோ பெரிய கார் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அவர் என்ன பண்றது மேடம், எனக்கு கீழே உள்ளவங்களாம் அது எதை விட பெரிய கார்ல வராங்க, நானும் கொஞ்சம் மரியாதையா இருக்கணும்னா அந்த மாதிரி ஒரு கார்ல போனாதான் முடியும். ஒரு ஸ்டேட்டஸ் தேவைப்படுது, அதை நம்ம ஒரேடியா புறந்தள்ளிட முடியாது, இதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஸோ அந்த மாதிரி சமயங்கள்ல நம்ம யோசிச்சு வாங்க வேண்டியதான். அது மாதிரி ஃபோன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சில பேர் அதில் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ஒரு பவர்ஃபுல் ஃபோன் தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி தப்புன்னு சொல்லலை. ஆனால் ஷோரூம்லேருந்து வாங்கின மறு நிமிஷம் 50% ஆஃப் the value போச்சு. அது நமக்கு தெரிஞ்சுதான் நம்ம வாங்குறோம். அது ஒர்த்துன்னா நம்ம வாங்கலாம். ஆனால் நம்ம மதிப்பு போனது போனது தான். அந்த வேல்யூ
அதை வச்சு நம்ம சம்பாதிக்கிறோம், வீடியோ எடுக்கிறோம், ரீல்ஸ் போடுறோம், அதுல இருந்து வருமானம் வருது அப்படின்னா நம்ம
பண்ணலாம். ஆனால் கூட அதோட வேல்யூ குறைஞ்சது குறைஞ்சது தான். அதை நீங்கள் ரிப்பேர் பண்ணுறது, அதை நீங்கள் சரியாக கூட்டுறதெல்லாம் முடியாத காரியம். ஸோ இந்த மாதிரி 4 விஷயமா நம்மளோட சொத்துக்களை பார்க்கலாம். கூடிய வரைக்கும் சொத்து மதிப்பு அதிகமாகிற சொத்துக்களும், இன்கம் கொடுக்குற சொத்துக்களும், நம்மளுக்கு செலவை குறைக்கிற சொத்துக்களும் அதிகமாக இருக்கணும். நம்மளுடைய மதிப்பை சிதைக்கிற சொத்துக்களை கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதுதான் ஒரு பாலிசி.
சூப்பர் மேம். இப்போ முன்னாடி பேசும்போது ஈக்விட்டி பத்தி சொன்னீங்க, டெப்ட்டை பத்தி சொன்னீங்க. அப்போ ஒரு போர்ட்ஃபோலியோல வந்து ஈக்விட்டியும் டெப்ட்டும் எவ்வளோ விகிதத்துல இருக்கணும் அப்படிங்கறத கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மேம்.
இது வந்து நீங்கள் பொதுவாக எந்த ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கேட்டாலும் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் ஏஜ் 100ன்னு எடுத்துக்கணும். அந்த 100லேருந்து இப்போ உங்களுக்கு 30 இயர்ஸ்னாக்கா அந்த 30ஐ மைனஸ் பண்ணால் 70 30 அப்படின்னு வரும். ஸோ 30 இயர்ஸ்னாங்க, உங்களுக்கு 30 இயர்ஸ்னாக்கா 30% ஆஃப் your portfolio அதை டெட்டில் வச்சிருக்கணும். டெட்டுனா நம்ம முதல்லயே பார்த்தோம், அதில் ரிஸ்க்கும் கம்மி, ரிட்டர்னும் கம்மி. ரிட்டர்ன் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, ரிஸ்க் இல்லாமல் நம்மளோடது பத்திரமா இருக்கும். அப்படிங்கிறதால ஒரு 30% உங்கள் பைசா ஒரு 1 லட்சம் ரூபாய் இருக்குன்னா அதில் 30,000 ரூபாயை நீங்கள் டெட்டில் வச்சிருக்கணும். இன்னும் 70,000 ரூபாய் நீங்கள் மார்க்கெட்டில் மியூச்சுவல் ஃபண்டோ இல்லை ஷேர் மார்க்கெட்லேயோ போட்டு அதை மல்டிப்ளை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ நம்ம வந்து 30 வயசுனா அந்த மாதிரி 30ன்னு சொல்லுவாங்க. இதே இது உங்களுக்கு 40 வயசு ஆகும்போது அட்வைசர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 100லேருந்து வேஜை கழிங்க, 60 இருக்கா, 60% ரிஸ்க் எடுங்க, 40% சேஃபாக வைங்க. அப்படியே எவ்ரி 10 இயர்ஸ் நீங்கள் வந்து உங்களுடைய போர்ட்ஃபோலியோவை ரீபேலன்ஸ் பண்ணிகிட்டே வரணும். அப்படின்னா 70 இயர்ஸ் வரும்போது 70% ஆஃப் your போர்ட்ஃபோலியோவில் இது இருக்கும், டெட் இருக்கும், 30% ஈக்விட்டி இருக்கும். அந்த அளவு தான் ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்றாங்க. நான் இன்னும் இடத்துல எங்கேயோ படித்தேன், 80 இயர்ஸில் தயவு செஞ்சு ஷேர் மார்க்கெட்டை விட்டு வெளியே வந்துருங்க. ஏன்னா அப்போ வந்து நம்ம மைண்ட்லாம் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகாது. சும்மா நல்லா எஃபிஷியண்ட்டாக இருக்கிறவங்களையே ஸ்கேம் பண்ணி ஏமாத்திடுறாங்க. ஸோ 80 இயர்ஸ்லாம் அவங்களால தாக்கு பிடிக்க முடியாது. அதுக்குள்ளே மொத்தமாக ஈக்விட்டிலேருந்து வெளியே வர வழியை பாருங்க அப்படின்னு நான் எங்கேயோ படித்தேன். I don't know how far அது கரெக்டுன்னு எனக்கு தெரியாது. மற்றபடி இந்த மாதிரி நம்ம எவ்ரி 10 இயர்ஸ் ரீபேலன்ஸ் பண்ணுறது கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டிய விஷயம்.
தெரியாதவங்களுக்கு மட்டும் இல்லை, அசட் அலோகேஷன் பற்றி தெரிஞ்சவங்களுக்கே கூட நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. Thank you so much ma'am.
Thank you.
Ki. Rajanarayanan, Ashokamitran, Sujatha போன்ற எழுத்தாளுமைகள் எழுதிய 1000த்திற்கும் மேலான சிறுகதைகளை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.